அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் எந்தெந்த கட்சிகள் முன்னிலையில் வைத்துள்ளது, குறிப்பாக இந்தியா முழுவதும் எந்த கட்சிகள் வெற்றி பெற உள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காம உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் திமுக 21 கட்சிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் 8 தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. முஸ்லீம் லீக் கட்சியினர் 2 தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சி 2 தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அதிமுக கட்சியினர் குறைந்தபட்சம் ஒரு தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு தொகுதிகளிலும் முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்படவில்லை என மிகவும் வருத்தத்தகுந்த விஷயங்களாக உள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி திமுக கட்சியினர் தொடர்ந்து முன்னிலையில் வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது பிஜேபி கட்சியினர் 237 தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. தற்போது நிலவரப்படி இந்தியா முழுவதும் பொறுத்தவரை 2 தொகுதியில், அதாவது 2 இடங்களில் பிஜேபி கட்சியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் 239 தொகுதியில் பிஜேபி கட்சியினர் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் 93 தொகுதிகள் பெற்று முன்னிலையில் வைத்துள்ளது. நன்றி, வணக்கம்.